8th standard Tamil இயல் 1 தமிழ் இன்பம். இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இயல் 1ல் கவிதை பேழை தமிழ் மொழி வாழ்த்து, இதோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்த்துக்கலாம். பேஜ் நம்பர் எடுத்துக்கோங்க. ஃபோர்த்து நம்பர் 4 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் டேஸ். ஆப்ஷன் ஆ ஆன்சர் வைப்பு. செகண்ட் ஒன், என்றென்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆப்ஷன் ஆ என்று பிளஸ் என்றும். தேர்ட் ஒன், வானம் அளந்தது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆப்ஷன் இ வானம் பிளஸ் அளந்தது. ஃபோர்த் ஒன், அறிந்தது பிளஸ் அனைத்தும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆப்ஷன் இ அறிந்ததனைத்தும். ஃபிஃப்த் ஒன், வானம் பிளஸ் அறிந்த என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆப்ஷன் இ வானம் அறிந்த. தமிழ் மொழி வாழ்த்து இப்பாடலில் இடம்பெற்றுள்ள மோனை சொற்களை எடுத்தெழுதுக. வாழ்க வாழிய, எங்கள் என்றென்றும், வானம் வளர்மொழி, வானம் மலர்ந்தது வன்மொழி. நெக்ஸ்ட் குருவினா. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் எங்கும் புகழ் பெற்று கொண்டு வாழ்கிறது. பேஜ் நம்பர் 3 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 3ல இந்த பாடலின் பொருள் இருக்குல்ல, அதில் செகண்ட் லைனில் 7 கடல்களால் ஸ்டார்ட் ஆகுதுல, இங்கேருந்து குருவினா ஒன்னோட ஆன்சர் ஸ்டார்ட் ஆகுது. அங்கிருந்து இங்கே வாழ்க அப்படின்னு முடிக்குதுல, அப்போது அங்கே வந்து வாழ்கிறது அப்படின்னு சொல்லி குருவினா ஃபர்ஸ்டோட ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், தமிழ் எவற்றை அறிந்து வளர்கிறது? பேஜ் நம்பர் 3. பாடலின் பொருள் இருக்கு இல்லையா பேஜ் நம்பர் 3ல, அதில் தமிழ் மொழின்னு ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அங்கேருந்து தமிழ் மொழி வாழ்க வரைக்கும் குருவினா ரெண்டோட ஆன்சர். நெக்ஸ்ட்டு சிறுவினா, தமிழ் மொழியை வாழ்த்தி பாரதியார் கூறும் கருத்துக்களை எழுதுக. Page number 3. பேஜ் நம்பர் 3ல பாடலின் பொருள் இருக்கு இல்லையா, அதில் தமிழ் மொழியிலேருந்து இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக தமிழ் மொழி வாழ்க வரைக்கும் சிறுவினா ஒன்னோட ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து சிந்தனை வினா, பாரதியார் தமிழை வன்மொழி என்று அழைக்க காரணம் என்ன? பாரதியார் தமிழை வன்மொழி என்று அழைக்க காரணம். இந்த காப்பி பண்ணிக்கோங்க அந்த கைடில் இருக்கிறத. நெக்ஸ்ட் வந்து இயல் 1ல் கவிதை பேழை தமிழ் மொழி மரபு. இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பேஜ் நம்பர் 7 எடுத்துக்கோங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், பறவைகள் டேஸ் பறந்து செல்கின்றன.
ஆ ஆன்சர் விசும்பில். செகண்ட் ஒன், இயற்கையை போற்றுதல் தமிழர் டேஸ். ஆ மரபு ஆன்சர். தேர்ட் ஒன், இருதிணை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். ஆப்ஷன் ஆ ஆன்சர் 2 + திணை. ஃபோர்த் ஒன், ஐம்பால் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். ஆப்ஷன் ஆ 5 + பால். குருவினா ஃபர்ஸ்ட் ஒன், உலகம் எவற்றால் ஆனது? Page number 6. Page number 6ல் பாடலின் பொருள் இருக்கு இல்லையா, அதில் ஃபர்ஸ்ட் லைன் இவ்வுலகம்னு ஸ்டார்ட் ஆகி அப்படியே அதில் லாஸ்ட் கலவையாகும், இந்த ஒரு லைன் மட்டும் குருவினா ஃபர்ஸ்டோட ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், செய்யுளில் மரபுகளை ஏன் மாற்றக்கூடாது? பேஜ் நம்பர் 6 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 6ல் பாடலின் பொருள் இருக்கு இல்லையா, அதில் செகண்ட் பேராகிராஃப் திணைன்னு ஸ்டார்ட் ஆகுதுல, அங்கேருந்து அந்த பேராகிராஃப் ஃபுல்லாக மாறிவிடும் வரைக்கும் குருவினா ரெண்டோட ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து சிந்தனை வினா. நம் முன்னோர்கள் மரபுகளை பின்பற்றியதன் காரணம் என்னவாக இருக்கும் என நீங்கள் கருதுகிறீர்கள்? சிந்தனை வினாக்கு இந்த ஆன்சரை காப்பி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இயல் 1 உரைநடை உலகம், தமிழ் வரி வடிவ வளர்ச்சி. இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பேஜ் நம்பர் 12 எடுத்துக்கோங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் எழுத்துக்கள் இப்போதுள்ள நிலையான வடிவத்தை பெற டேஸ் காரணமாக அமைந்தது. ஆப்ஷன் இ அச்சுக்கலை. செகண்ட் ஒன், வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழ் எழுத்து டேஸ் என்று அழைக்கப்படுதுன்னா ஆப்ஷன் ஆ வட்டெழுத்து. தேர்ட் ஒன், தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர் டேஸ். ஆப்ஷன் ஆ தந்தை பெரியார். நெக்ஸ்ட் வந்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஃபர்ஸ்ட் ஒன், கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் டேஸ் என அழைக்கப்பட்டன. ஆன்சர் வந்து கண் எழுத்துக்கள். செகண்ட் ஒன், எழுத்துக்களின் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் டேஸ். ஆன்சர் வீரமாமுனிவர். குருவினா ஃபர்ஸ்ட் ஒன், ஓவிய எழுத்து என்றால் என்ன? பேஜ் நம்பர் 8 எடுத்து பேஜ் நம்பர் 8ல் அது எழுத்துக்களின் தோற்றம் இருக்கு இல்லையா, அதில் செகண்ட் பேராகிராஃப் தொடக்க அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுதுல, அதுலேருந்து 80 வரைக்கும் குருவினா ஒன்னோட ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், ஒலி எழுத்து நிலை என்றால் என்ன? பேஜ் நம்பர் 8 9. பேஜ் நம்பர் 8ல் லாஸ்ட் லைனு ஓர் ஒலிக்குன்னு ஸ்டார்ட் ஆகுதுல, அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அங்கேருந்து நெக்ஸ்ட் பேராகிராஃப், நெக்ஸ்ட் பேஜில் இந்த பேராகிராஃபில் நிலை என்பர் வரைக்கும் குருவினா ரெண்டோட ஆன்சர். தேர்ட் கொஸ்டின், ஓலைச்சுவடிகளில் நேர்கோடுகள் புள்ளி ஆகியவற்றை பயன்படுத்த இயலாமைக்கு காரணம் என்ன? Page number 10. Page number 10ல் ஓலைகள் ஸ்டார்ட் ஆகுதுல ஃபர்ஸ்ட் பேராகிராஃபில் ஓலைகளிலிருந்து பயன்படுத்தினர் வரைக்கும் குருவினா தேர்டுக்கு எழுதிட்டு நெக்ஸ்ட் வந்து இந்த எழுத்து சீர்திருத்தத்தின் தேவை இருக்குல்ல, அதில் ஓலைச்சுவடிகளில் இருக்குல்ல, அதில் எழுதிக்கோங்க. ஓலைச்சுவடிகளில் லும்முக்கு பதில் இல்லு போட்டுக்கோங்க. கல்வெட்டுகளை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிவிட்டு அடுத்து எழுதினர் வரைக்கும் குருவினா தேர்ட் கொஸ்டினோட ஆன்சர். ஃபோர்த்து கொஸ்டின், வீரமாமுனிவர் மேற்கொண்ட எழுத்து சீர்திருத்தங்களின் எவையேனும் இரண்டனை எழுதுக. Page number 10. Page number 10 எடுத்துக்கிட்டிங்களா, அதில் எழுத்து சீர்திருத்தம் பேராகிராஃப் இருக்குல்ல, லாஸ்ட் பேராகிராஃப், அதில் எகர அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுதுல, அங்கேருந்து எகர ஒகர வருது எழுதிட்டு அடுத்து அப்படியே எழுதிட்டு வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை இங்கே அவர்னு வருதுல, அவரை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிவிட்டு இந்த வீரமாமுனிவர் இருக்குல்ல அவரை இங்கே எழுதிக்கோங்க. கலைந்தார் இது வரைக்கும் எழுதுங்க. அப்படியே அங்கே மட்டும் எழுதிட்டு ஏ என்னும் எழுத்திற்கு கீழ்கோடிட்டு ஏ என்னும் எழுத்தை நெடிலாகவும் ஓ என்னும் எழுத்திற்கு சுழியிட்டு ஓ என்னும் எழுத்தாகவும் உருவாக்கினார். இது வரைக்கும் குருவினா நாலோட ஆன்சர். சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எழுத்து சீர்திருத்தத்தின் தேவை குறித்து எழுதுக. Page number 10. Page number 10இல் இந்த எழுத்து சீர்திருத்தத்தின் தேவை இருக்குல்ல, அந்த பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதிக்கோங்க. இது சிறுவினா ஒன்னோட ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், தமிழ் எழுத்துக்களில் ஏற்பட்ட உருவ மாற்றங்களை எழுதுக. Page number 10. Page number 10இல் உருவ மாற்றம் ஹெட்டிங் இருக்கு இல்லையா, அந்த பேராகிராஃப் ஃபுல்லாக இது ஃபுல்லாக எழுதிக்கோங்க. அது சிறுவினா டூவோட ஆன்சர். நெடுவினா வந்து எழுத்துக்களின் தோற்றம் குறித்து எழுதுக. Page number 8 9. Page number 8இல் வந்து எழுத்துக்களின் தோற்றம் ஹெட்டிங் இருக்கு இல்லையா, அதில் அந்த பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதிக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட் பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதிக்கோங்க. அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதி நெக்ஸ்ட் பேஜில் கருதப்படுகின்றன வரைக்கும் நெடுவினா ஒன்னோட ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து இயல் ஒன்றில் சொற்பூங்கா, இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பேஜ் நம்பர் 19 எடுத்துக்கோங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் டேஸ். ஆப்ஷன் ஆ ஆன்சர் உ உ. செகண்ட் ஒன், ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் டேஸ். ஆப்ஷன் ஆன்சர் இ தலை. தேர்ட் ஒன், வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் டேஸ். ஆப்ஷன் ஆ மார்பு. ஃபோர்த் ஒன், நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருத்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள் dash. Option E answer it இன்னு. ஃபிஃப்த் ஒன், கீழ் இதழும் மேல்வாய் பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்து டேஸ். ஆப்ஷன் இ இவ். பொறுத்துக. Answer second 4 first third. Then சிறுவினா first one, எழுத்துக்களின் பிறப்பு என்றால் என்ன? பேஜ் நம்பர் 17 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 17இல் பிறப்பு அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த பேராகிராஃபை உயிரின்ல ஸ்டார்ட் பண்ணி என்பர் வரைக்கும் சிறுவினா ஒன்னோட ஆன்சர்.
செகண்ட் கொஸ்டின், மெய்யெழுத்துக்கள் எவற்றை இடமாக கொண்டு பிறக்கின்றன? Page number 17. Page number 17இல் எழுத்துக்களின் இடப்பிறப்பு அப்படின்னு இருக்கு இல்லையா, அதில் செகண்ட் லைன் எழுதுங்க. இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர்ருன்னு எழுதிட்டு அதுக்கடுத்து இந்த வல்லின மெய்யிலேருந்து பிறக்கின்றன வரைக்கும் எழுதிக்கோங்க. செகண்ட் பாயிண்ட்டுக்கு வந்து இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னுன்னு எழுதிட்டு மெல்லினிலிருந்து பிறக்கின்றன வரைக்கும் எழுதிக்கோங்க. அடுத்து இ, இர், இல், இவ், இல், இல் வரைக்கும் எழுதிட்டு அடுத்து இடையானன்னு ஸ்டார்ட் பண்ணி பிறக்கின்றன வரைக்கும் எழுதி சிறுவினா செகண்ட் கொஸ்டினோடைய ஆன்சர். தேர்ட் கொஸ்டின் வந்து லகர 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 மெய்களின் முயற்சி பிறப்பு பற்றி எழுதுக. Page number 18. Page number 18இல் இந்த இரு இல்லுன்னு ஸ்டார்ட் ஆகுதுல, அந்த இரு இல்லு ஆகியவை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிக்கோங்க. லகர மெய் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி இந்த லைன் ஃபுல்லாக எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் லைனுக்கு லகர மெய் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இல்லு இதுன்னு அடிச்சிருங்க. இதுலேருந்து இந்த இது வரைக்கும் பிறக்கிறது வரைக்கும் இதோட பாயிண்ட்டு. அடுத்து தேர்ட் பாயிண்ட்டுக்கு வந்து லகர மெய் இருக்கு இல்லையா, அதை வந்து எழுதிக்கோங்க. இல்லு இதுன்னு அடிச்சுட்டு இந்த லைன் ஃபுல்லாக பிறக்கிறது வரைக்கும் சிறுவினா தேர்ட் கொஸ்டினோடைய ஆன்சர்.